Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பட்டணம் பக்கோடா பண்ண போகிறேன். அதுக்கு வந்து சமையல் சோடா மஸ்ட்டு. நான் எப்பயுமே இந்த சமையல் சோடா, மைதா இதெல்லாம் ஜாஸ்தி யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் இதுக்கு கண்டிப்பாக சமையல் சோடா வேணும், அதனால நான் போட்டுருக்கேன். இது கூட நெய் அல்லது வெண்ணெய், வனஸ்பதி இருந்தால் ரொம்பவே பெஸ்ட்டு. இப்போல்லாம் யாருமே டால்டா அதெல்லாம் யூஸ் பண்ணுறதில்ல, அதனால் நான் அதை வாங்கி வச்சுக்கல. வெண்ணெய் கொஞ்சம் நம்ம எடுத்து எந்த அளவுக்கு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு மூணு நிமிஷம் நல்லா இதை வந்து இது மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு மூணு நிமிஷம் மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் கையால் கூட பண்ணிக்கலாம், உங்கள் சௌரியம் தான். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு மூணு நிமிஷத்துக்கு மேலேயே நான் அதை மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இது கூட ரெண்டு கப் அளவுக்கு கடலை மாவு போட்டுக்கலாம். எந்த கப்பில் வேணால் எடுத்துக்கலாம், உங்கள் சௌரியம். ஒரு கப் கடலை அரிசி மாவு, இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சள் பொடி கொஞ்சம் கலருக்காக. இது வந்து காரத்துக்கு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, இது இஞ்சி, கருகப்பிலை, கொத்தமல்லி, முந்திரி பருப்பு கொஞ்சம், கட் பண்ண ஆனியன். உங்களுக்கு தேவை அப்படின்னா இதுக்கு மேலே நீங்கள் வந்து காரத்துக்கான மிளகாப்பொடி கொஞ்சம் நீங்கள் போடுறதுன்னா போட்டுக்கலாம், உங்கள் சௌரியம்தான். இதை ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் கையால். இந்த வெங்காயத்தில் ஈரம் இருக்கும் இல்லையா, அதனால ஃபஸ்ட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். கீழே நம்ம போட்டிருக்க அந்த வெண்ணெய், அந்த சமையல் சோடா எல்லாமே இதில் மிக்ஸ் ஆகணும் இல்லையா, அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயத்தில் இருக்கிற ஈரமும் இது கூட சேர்ந்து ஃபஸ்ட்டு மிக்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஜலம் தெளித்து தெளித்து இதை பிசைஞ்சுக்கணும். ரொம்ப கொட்டிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து தேவையான அளவுக்கு சப்பாத்தி மாவு அளவுக்கு நம்ம பிசைஞ்சுக்கலாம். இப்போது இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி இதுலேருந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்து நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. ரொம்ப அழுத்தி பிடிக்க வேண்டாம், சும்மா சாதாரணமாக இப்படி ரொம்ப அப்படியே வழ வழன்னு அப்படி சொல்கிறேன், அந்த மாதிரி பிடிக்காமல் உங்களுக்கு தேவையான சைஸ் இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி நான் பிடிச்சி வச்சுட்டுருக்கேன். வழ வழன்னு பிடிச்சிக்காதீங்க, இப்படி இந்த மாதிரி அன்னிவனாக பிடிச்சிக்கோங்க. ரொம்ப தளரவும் ஜலம் விட்டுட வேண்டாம், இந்த மாதிரி பண்ணிக்கோங்க.
நின்று விட்டார்கள் ஒரு
இப்போ அடுப்பில் ஆயில் ஹீட் ஆகிடுத்து. ரொம்ப இது இல்லாமல் ஒரு மீடியமாக ஹீட் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் சின்னது பண்ணிட்டு நம்ம எவ்வளோ எண்ணெய் வச்சுக்கிறோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கான உருண்டைகளை அதில் சேர்த்துக்கலாம்.
வசுதேவர் மகன் என்றால் உன் பேச்சை கேட்டு மயங்குவார்களா என்று கேட்டார். கண்ணபிரான் பதில் சொன்னானாம், ஏன் மயங்க மாட்டார்கள்? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பல வருடங்களுக்கு முன்பு என் பெற்றோர்களான தேவகி வசுதேவருக்கு திருமணமான சமயம் மதுரால கல்யாண ஊர்வலமாக வந்தார்கள். அப்போ ஒரு அசரீரி ஒலித்தது.
வெங்காயம் வேண்டாம், அதில் பெரியவாலாம் இருக்கா அப்படின்னா நீங்கள் வெங்காயம் போட்டுக்க வேண்டாம்.
வசுதேவன் பார்த்து,
முந்திரி முந்திரி பருப்பு இருக்கு இல்லையா, அதை இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க,
அப்ப என் தந்தை வசுதேவர் கம்சன் என் குழந்தைகளை என்ன கட்டிட்டு ஒரு பாகங்களுக்கு அவர் அப்பவே சொல்லிவிட்டார்,
அது போதும். டீ கடையிலலாம் என்ன பண்ணுவான்னா இது கூட பூண்டு இருக்கு இல்லையா, அதையும் தட்டி போடுவாள் பட்டணம் பக்கோடாவில். இதுவே நமக்கு போதுமானதாக இருக்கும். வெங்காயம் போடும்போது என்ன ஆகும்னா இந்த ஆயில் எல்லாம் அந்த வெங்காய வாசனை வந்துடும். அதனால நம்ம அடுத்தது யூஸ் பண்ணுறதுனா கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணணும். அடுத்த அமாவாசை அந்த மாதிரிலாம் வரும்போது கஷ்டம், நம்ம எல்லாத்தையும் மீதி ஆயிலை ஒன்றும் பண்ண முடியாது, அந்த ப்ராப்ளம் இருக்குது. அதனால கொஞ்சமாக எண்ணெய் வச்சு பொரிச்சுக்கோங்க.
குருக்கும் தாய்க்கும் அவ்வளவு உயர்ந்த ஸ்தானம்.
இது சப்பையை தட்டி தட்டி போட்டோம்னா டக்கு டக்குன்னு திருப்பி போட்டுடலாம். இது வந்து உருண்டையாக இருக்கனால உள்ளே இருக்கிற மாவெல்லாம் வேகணும் இல்லையா, அதனால பொறுமையாக இது நல்லா வேகட்டும், அப்புறமா நம்ம திருப்பி விட்டுக்கலாம்.
கைமாறு மரியாதை வைத்திருக்கிறான். அது போல தாயான தேவகியானவன் அவளுக்கு அவ்வளவு மரியாதை இருக்கான். அப்போ குரு திருநாமம் வசு
பொறுமையாக ஓரளவு பொரிஞ்சிடுத்து அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா திருப்பி விடுங்க.
அப்போ நம்மை போன்ற ஒருவர்னா என்ன நினைப்பான்?
நான் ஆயில் நம்ம கொஞ்சமாக வச்சு பண்ணுறோம் இல்லையா, அதனால் முழுகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். அதனால் திருப்பி விட்டு தான் எடுக்கணும்.
இல்லையா, அவர்களுக்கு மகனாக தன்னை குறைத்துக் கொண்டு தாழ்த்தி கொண்டு குறைத்துக் கொண்டு குறைக்கிறது இல்லை, எல்லாம் தாழ்த்தி குழந்தையாக வந்து பிறக்கிறான் அல்லவா, தன்னை வந்து பிறந்தாலும் கூட அதுக்காக தான் ஏழைவன் நான் பெரியவன் ஏதோ சும்மா தந்தை தாய்க்கு பதவி கொடுத்ததேன்னு சொல்லல.
ஃபுல்லாக ஆயில் வச்சு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அது பாட்டுக்க தலை தலைன்னு கொதிச்சுண்டு ஃபுல்லாகவே அது வெந்துடும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை திருப்பி விட்டாகணும். நீங்கள் வேணும்னா காரப்பொடி வேணும்னா போட்டுக்கோங்க, வர மிளகா பொடி போட்டுக்கோங்க, பூண்டு வேணுனாலும் போட்டுக்கோங்க, உங்கள் சௌரியம் தான் அது.
வேண்டிய மதிப்பு மரியாதை வந்து
வெங்காயம் வேண்டாங்கிறவ முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க இன்னும் கொஞ்சம்.
அதனாலதான்
நல்லா அது மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். அது அது போண்டா மாதிரி இருக்காது, இது கரக்கரன்னு நீங்கள் டீ கடையெல்லாம் விற்கிறா இல்லையா, வாங்கி சாப்பிட்டு பார்த்துருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கும் அது.
என்று அழைக்கப்படுகிறார். இந்த வசு என்பது மரியாதையும் மதிப்பையும் பெற்றோர்களுக்கு தர வேண்டிய அந்த மரியாதை மதிப்பு இருக்கிறதோ அதை தந்தவன்.
ஏன்னா டீ கடையில் சமையல் சோடா இன்னும் கொஞ்சம் அதிகமாக போடுவாள், வெண்ணெய் போடுறாளான்னு தெரியாது, சமையல் சோடாவை அதிகமாக போடுவாள்.
நல்ல மதிப்பு பெற்றோர்களாக தேவகி வசுதேவருக்கு தந்தவர். அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழாவது திருநாமம் பராசரர்.
ரெடி ஆகிடுத்து. இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும். அதுக்கு தான் நன்னா உருட்டக்கூடாதுங்கிறது. நன்னா மொழு மொழுன்னு உருட்டின்ட்டோன்னா வேகிறதுக்கும் உள்ளெல்லாம் வேகாது. ரெண்டாவது பட்டணம் பக்கோடானால இப்படி தான் இருக்கும். அதோட டெக்ஸ்டர் இதுதான். இப்போ எடுத்துக்கலாம் நம்ம இதெல்லாம் எடுத்து.
பெரிய ஆனந்தம் இது. நல்லா கவனிச்சுப்பா.
சப்போஸ் அது கடகடன்னு உங்களுக்கு கலர் மாறுறது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து தீ குறைச்சி வச்சுருங்க, மெதுவாக ஆகட்டும்.
ஒரு ஒரு உற்சாகத்தை வெளிப்படுத்துறதே இல்லையா? இல்ல அர்ஜுன பார்த்தா பெருமாளுக்கு உற்சாகம் வருது, சந்தோஷம் வருது, ஏற்படுது. இங்க பாருப்பா, இது வந்து அவ்வளவு உன்னை ஒரு ஃப்ரெண்டா, உன்னை ஒரு என்ன சொல்றது, ரொம்ப அவ்வளவு க்ளோஸா உன்னை வச்சுட்டு அழகான அர்த்த விசேஷங்கள்லாம் உனக்காக நான் சொல்லி கொடுக்கும் பொழுது இதை நீ ப்ராப்பரா யூஸ் பண்ணிக்கலைன்னா எவ்வளவு முட்டாள்தனம் அப்படின்றத நாசுக்கா பெருமாள்
ரொம்ப ஈஸி இது, டக்குன்னு பண்ணிடலாம்.
நமே விது சுரகணாः பிரபவம் ந மாதரியதா அகம் மெயின் ஃபோல்டர் ராமாயணம்.
குட்டியாக ஒன்று இருக்கு,
அந்த ராமாயணத்துக்குள்ள பத்து சப் ஃபோல்டர் இருக்கு.
அவ்வளோதான். சூப்பராக இருக்குது,
அந்த சப் ஃபோல்டருக்குள்ள ஒவ்வொரு சப்ஜெக்டை டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சு
நல்லாவும் வெந்திருக்கு.
அதுல முதல்ல பலகத்துல நேர்ந்து வரச்சு ராமாயணத்துல எந்தெந்த இடத்துல ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயண
வந்து ரொம்பவே ட்ரெடிஷ்னலானது தான் இது. இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம்
ஈசாவாசியம் சர்வம்
எப்படி இதுக்கெல்லாம் பட்டணம் பக்கோடான்னு பேர் வச்சான்னு தெரியல. அப்போல்லாம் பட்டணம் அப்படிங்கிறத வந்து சென்னை தான் பட்டணம் அப்படிம்பா.
பகவான சரியா புரிஞ்சுக்கணும்.
ஒருவேளை அங்கே ஸ்பெஷலோ தெரியல.
ஆன்சர் கொடுத்தா ஒன் வேர்ட் ஆன்சர் கொடுத்தா நூறு மார்க் கொடுக்கும். ஓகே ஃபைன். அந்த ஈசாவாசியம்
நம்ம எடுத்துன்னு இருக்க அந்த மூணு கப்புக்கு இவ்வளோ வந்திருக்கு, ஒரு பத்து பன்னெண்டு வரும். இது ரெண்டு மூணுக்கு மேலே சாப்பிடவும் முடியாது. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஹார்டாக இருக்க மாதிரி தெரியும், ஆனால் ஈஸியாக சாப்பிட்லாம். போண்டா வந்து கொஞ்சம் திக்னஸாக இருக்குது, அவ்வளோதான். ஆல்ரெடி நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க, புதுசாக பண்ணுறவாளுக்கு
நான் முதலும்
பண்ணி பாருங்கோ. கண்டிப்பாக நீங்களும் பண்ணி பார்க்கணும்.
என்று ஆழ்வார்.
இந்த டேஸ்ட்டை நீங்களும் அனுபவிக்கணும். Thank you வாட்சிங், thank you friends.